கடவுள் வந்து உங்ககிட்ட மூணு வாரம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க என்ன வரம் கேட்பீங்க? இப்போ கடவுள் வந்து உங்ககிட்ட மூணு வாரம் கொடுக்குறாரு அப்படின்னா என்னென்ன வரம்லாம் கேட்பேன்? இப்போ கடவுள் வந்து ஒரு மூணு வாரம் உனக்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோயேன், என்ன கேட்பேன்? சரி ஓகே, கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு மூணு வாரம் கேட்குறாரு அப்படின்னா என்ன கேட்பேன்? ஹாய், உங்க பேரு?
ஹாய், தமிழ்ச்செல்வன்.
நல்லா இருக்கு நேம், தமிழ் செல்வன்.
வாங்க தமிழ்ச்செல்வன்.
இப்போ கடவுள் வந்து உங்ககிட்ட மூணு வாரம் கொடுக்குறாரு அப்படின்னா என்னென்ன வரம்லாம் கேட்பேன்? ஒண்ணுன்னா சொல்லு.
நான் நான் எதுவுமே
எதுவுமே கேட்க மாட்டியா? எதுவுமே கிடையாதா? எந்த ஆசையும் கிடையாதா உனக்கு?
ஆ
சரி, மத்தவங்களுக்காக, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்காக கேட்கணும் அப்படின்னா என்ன கேட்பேன்?
எப்படி சொல்கிறது தெரியலையே.
அப்ப நீ யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டியா பெருசாயிட்டு? ஏன்
நான் பண்ணி எதுவுமே இல்லை நம்மளுக்கு.
புரியல?
பண்ணி நம்மளுக்கு பண்ணி எந்த பிரயோஜனமே இல்லை.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
நம்ம வச்சாதான் நம்மளுக்கு சோறு.
நம்ம வருஷம் சொல்ற, அதனாலதான் இப்ப வேலை செய்யறியா?
ஆமாம்,
யார் அதை அப்படி உனக்கு ஃபீல் பண்ண வச்சது?
யாருமே ஃபீல் பண்ண இல்லை, நானே நானே சொல்கிறேன்.
அப்புறம் ஆஹா, அது எப்படி யாராச்சும் ஒருத்தர் உனக்கு அது பண்ணியிருந்தாதான் நம்மளுக்கு தெரியும், நம்ம நம்மளே வேலை செஞ்சு சாப்பிட்டாதான் நம்மளுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி, கரெக்டா?
ஆ,
அப்படி வீட்டுல ஏதாச்சும் உன்னை ஹர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு பேசுறதா உனக்கு அப்படி ஃபீல் வரும்.
அப்படிலாம் என்ன கஷ்டப்படல யாருமே.
ஆ,
நானே சொல்கிறேன் சும்மா.
நீயே சும்மா சொல்ற, அடிச்சு விடுற. இப்போ அந்த அலாவுதீன் விளக்க தேய்ச்சா அந்த பூதம் வரும்ல, அது வந்து நேர்ல வந்து உன்கிட்ட கேக்குது, மூணு வாரம் நான் குடுக்குறேன் அப்படியே என்ன வாரம் கேட்பேன்?
அப்படின்னா என்ன வரும்னா, பெரிய ஆசைனா காரு இல்லைன்னா ஒரு கடை வைக்கணும்னு ஆசை.
கடை வைக்கணும் அப்படின்னு கேப்பியா? வேற?
ஆமாம், வேறு அவ்வளோதான். கடை வைக்கணும்னு ஆசை
அது மூணு மூணு வாரம் இருக்குல்ல, சோ ஒண்ணு வந்து கடை வைக்கணும்னு சொல்லுவ.
ஒன்று, கடை வைக்கணும்னு ஆசை. அடுத்தது என்ன பைக்கு கார் வாங்கணும்னு ஆசை.
ஆ, வந்தாவா இருக்கணுமா?
பந்தாவாக கொஞ்சம், அவ்வளோதான்.
ஏன் ஏன் அவ்வளவு பெரிய ஆசை? ஏன் அப்படி
சும்மா தோணுது.
தோணுது? ஹாய், உங்க பேரு?
ஹாய். பிரனுஷா.
பிரனுஷாவா? என் பேரு பிரதீக்ஷா. நல்லா சிங்க் ஆகுதுல.
ஆ, ஃபோர்த்து.
என்ன படிக்கிறீங்க? போத்து பார்க் யார் கூட வந்தீங்க? பார்க்ல விளையாடாங்க ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டோட.
ஃப்ரெண்டோடலாம் விடுறாங்களா வீட்டுல?
ஆ.
உங்களுக்கு லைஃப்ல வந்து ஒரு விஷ் நடக்கணும் அப்படின்னா என்ன விஷ்? ஒரு ஒரு ஆசை, இந்த ஆசை நடக்கணும் அப்படின்னா என்ன ஆசை?
எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து நல்லா என்னை படிக்க வைக்கணும். எனக்கு நல்லா படிப்பு கொடுங்க.
ஆ, ரெண்டாவது
நல்லா வேலை.
நல்ல வேலையா?
டாக்டர்.
பெருசா பெருசானதுக்கு அப்புறம்.
ஆ.
மூணு
நெக்ஸ்ட்டு என் அம்மாவும் நல்லா பார்த்துப்பேன்.
அம்மா. ஹாய்,
ஹாய், welcome.
உங்க பேரு?
என் பேர் நவநீத். எல்லாரும் என்ன டெடின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் என் ஒரிஜினல் நேம் நவநீத்.
எவ்வளவு வருஷமா ஒர்க் பண்றீங்க இந்த வேலை?
இது ஒரு ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டு வருஷமாவா?
ஆமாம் மேடம்.
ஆக்சுவலா இந்த ட்ரெஸ் ரொம்ப போட்டா உள்ள ஹீட்டா இருக்கும் தானே?
ஆமாம் ஆமாம். சம் இப்போ வின்டர் சீசன்னால கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி ஒரு டே ஃபுல்லா இதை தாங்கிட்டு இருக்கீங்க?
சம்மர் சீசன்னா டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ரிமூவ் பண்ணிக்குவோம்.
ஓ அப்படியா? இது எப்படி ரொம்ப வெயிட்டா இருக்கும் தானே தலை?
வெயிட் கிடையாது, ஆனால் ஏர் உள்ளே போகாது.
ஆ, ஓ அப்படியா?
சுவாசிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆ
ப்ரீத்திங் ஒரு டென் மினிட்ஸ் ரிலாக்ஸுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம், சரியாக போயிடும்.
ஓகே. இந்த வேலை உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்?
அதாவது என்னால் வெயிட் தூக்க முடியல, அதனால வேற வேலைக்கு போக முடியாதனால இந்த வேலைக்கு வந்து
ஓ, அப்படி என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஒன்னா? அப்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஃபுல்லா நின்னுட்டே இருக்கணுமே, அது எப்படி?
இல்லை, எனக்கு நாலு மணிக்கு மேலே தான் வேலை. எட்டு மணி ஒம்பது மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆ ஓ, நானும் நிறைய டைம் பார்த்திருக்கேன். நான் ஏதோ சின்ன பையன் தான் இருப்பேன் போல அப்படின்னு நினைச்சேன்.
ஏழு மணி சின்ன பசங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிக்க வேலைக்கு போயிடுவாங்கல்ல, இது முடியாதனால இந்த வேலைக்கு வந்து
ஓகே, நல்ல அதாவது நார்மலா ஒர்க் பண்ற ஏஜா இருந்தா கண்டிப்பா நம்மளால வேற ஒர்க் பண்ண முடியும். கரெக்ட்.
நான் basically driver.
Okay okay.
எனக்கு கொஞ்சம் கண் பார்வை கம்மியாகிறதுனால நான் லாரி டிரைவ் பண்ண முடியாமல் இந்த வேலைக்கு மாறிட்டேன்.
ஆ ஆ ஓ, எவ்வளவு நேரம் ஒர்க் பண்றீங்க? டைமிங்?
எனக்கு ஆறு மணி நேரம் வேலை. நாலு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு முடியும்.
ஆ, எவ்வளவு சேலரி வாங்குறீங்க?
டெய்லியும் அவங்க அவங்க நோக்கம் போல் கொடுப்பாங்க. நல்லா ஓடிச்சுன்னா கூட ஒரு நூறுரூபா கொடுப்பாங்க.
ஓ, உங்களுக்கு ஃபிக்ஸ்டு சேலரிலாம் கிடையாதா?
ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்களே கொடுப்பாங்க.
இது கஷ்டமா இல்லையா? இது எப்படி சொல்றேன், ஏன்னா ஃபிக்ஸ்டு சேலரி கிடையாது, ஃபுல்லா நின்னுட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு தோணலையா அது?
அது இந்த ஆண்டிவே போகிறவங்க வர்றவங்க பாவப்பட்டு ஏதாவது கொஞ்சம் கிஃப்ட் ஏதாவது கொடுப்பாங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
சரி, கடவுள் வந்து உங்ககிட்ட மூணு வாரம் குடுக்குறாங்க அப்படின்னா நீங்க என்ன வரம் கேட்பீங்க?
ஃபஸ்ட்டு என்னைய மாதிரி அடுத்த ஆளை படைச்சிடாதீங்க. அவங்க வந்து உழைச்சி சம்பாதிக்க கெப்பாசிட்டியை கொடுங்க, நல்ல வே- வேலையை கொடுங்க, நல்லபடியாக சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி வேலையை கொடுங்கன்னு கேட்பேன். எனக்காண்டி எதுவுமே கேட்க மாட்டேன்.
சூப்பரா இருக்கீங்க. சரி, பர்சனலா உங்களுக்கு உங்களுக்கு பர்சனலா கேட்கணும் அப்படின்னு என்ன கேட்பீங்க?
பர்சனலாக கேட்கணும்னா என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என்னை பின்னாடி இருக்கவங்க, என்னை சுற்றி இருக்கவங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர் எல்லாரையும் காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்பேன்.
ஆ ஆ ஓ,
எல்லாரும் கஷ்டப்படுங்க. என்ன மாதிரி ரோட்டை நின்று ஆடுறவங்கள ஏளனப்படுத்தாதீங்க, ஊக்கப்படுத்துங்க, சந்தோஷப்படுங்க.
இதை கழட்டி காட்டுறீங்களா?
ம், இதான் என்னோட ஒரிஜினல் ஃபேஸ். சட்டிங் எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா, நல்லா வேத்துதான் இருக்கு.
இது ஏசிக்குள்ளே போனோம்னா எங்களுக்கு சரியா போயிடும்.
ஹாய், உங்க பேரு?
ஹாய், நீ யாழினி,
யாழினியா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டா? சரி, ஓகே. கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு மூணு வாரம் கேக்குறாரு அப்படின்னா என்ன கேட்பீங்க?
எங்க எனக்கு எங்க அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நான் நல்லா படிக்கணும். என் தம்பி நல்லா படிக்கணும்.
கார்ட்டூன்லாம் பாப்பீங்களா?
ஆ,
எந்த கார்ட்டூன் ரொம்ப ஃபேவரட்?
இந்த சின்சான் எனக்கும்.
சின்சான். அப்படியா? ஒரு டைலாக் சொல்லு. சின்சான் ஒரு டைலாக் ஒன்று சொல்லு.
வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன், சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்க போறேன், தூங்க முடிச்சிட்டு ஓட போறேன்.
மூணுனா
இதுல ஃபர்ஸ்ட் வரமா என்ன கேட்பீங்க?
சரி, இந்த வாரம் இப்ப ஜேஜேக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் வந்து அதான் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஹார்ட் கொடுக்கணும்.
அவரு காமிக்கிறேன்.
எல்லாருக்கும் என்ன சொல்றது, தமிழ்ல எனக்கு புரியாது.
ஏன் முடிஞ்ச பிறகு உங்களை சமாதானப்படுத்தணும்ல,
எல்லாருக்கும் நம்ம லவ் பண்ணணும், சண்டை போடக்கூடாது.
காமிச்சிட்டு வரேன்.
எல்லாருக்கும் நல்லா யோசிக்கணும், எல்லாரை பத்தி நல்லா யோசிக்கணும், எல்லாரை பத்தி தப்பு யோசிக்க கூடாது.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
அந்த அது எப்படி சொல்றது, நிம்மதியா இருக்கணும்.
ஒற்றுமை ஒற்றுமையா நிம்மதியா இருக்கணும்.
ஆ, அது அது இருக்கணும், ஓகே, யூனிட்டியா இருக்கணும்.
யூனிட்டியா
அது கேட்பேன். அப்புறம் மூணு ஒன்று சொல்லிட்டேனா, ரெண்டாவது வந்து
ஆ, இப்போ ஃபர்ஸ்ட் சொல்லி ரெண்டாவதா என்ன கேட்பீங்க?
உங்க லைஃப்ல.
எனக்கு ஒரு நல்ல மூளை கொடுக்கணும், நல்ல ஐடியா பிரெயின் கொடுக்கணும்.
ஏன் உங்களுக்கு மூளை இல்லையா? ஏனால எப்படி சொல்றீங்க?
அது வச்சு நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். ஓகே, செகண்டா
சார்
தேர்டு
தேர்டா காட் வந்து நம்ம லீடர் இருக்கிறாங்களே கவர்மெண்ட்ல, அந்த லீடருக்கு வந்து நல்லா கடவுளை வந்து நல்லா நேசிக்கணும், நல்லா அவங்க பிரெயின் வந்து நல்லா பிரெயின் கொடுக்கணும், அவங்க வந்து மக்களுக்கு நல்லா பண்ணணும்.
ஆமா, அவங்க நல்ல நேசிக்கணும், கடவுளை.
அப்போ தானே எல்லாருமே கூட
வளர முடியும், க்ரோ ஆக முடியும்.
ஓ, எப்படி சொல்றது, கூட குரோ ஆக முடியும். இப்போ ஒருத்த மட்டும் குரோ ஆனால் எப்படி மொத்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒருத்த மட்டும் மேலே போயிட்டே இருக்கும், மொத்தவங்க எல்லாம் கீழே அப்படி கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஒர்க் பண்ணுறது எல்லாருமே சேம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் வர்றது சில பேருக்கு நிறைய பெருசாக வருது, சில பேருக்கு சின்ன அமௌண்ட் வருது. அது எல்லாமே அவங்க பார்க்கணும். அதுக்கு அவங்களுக்கு நல்லா புத்தி கொடுக்கணும்.